விசேஷ சமானஸ்யாக மங்கள உற்சவானாம் விசேஷகால அர்ச்சனைகள் குமாரே சண்முகா போற்றி, வள்ளி போற்றி, வரம் தரும் வள்ளலை போற்றி, அன்னார் உமையிலம் சேவலம் போற்றி, அமிர்தம் இனிய அழகா போற்றி, வேல் வேல் முருகா போற்றி, வெற்றிவேல் முருகா, விடைமேடு முருகா, சண்முகா, வள்ளி தேவியானி மணவாளா, கார்த்திகேய குமாரே சண்முக கல்யாண சுப்பிரமணிய திருவடி பாதார விசேஷ மங்கள கந்த சஷ்டி விரதகால விசேஷகால அர்ச்சனைகள் குமாரே சண்முக அனுகிரக பிரசாத சகல காரியங்கள் வேண்டி வந்த காரியங்கள் அனுகிரகமாக சகல சண்முக திருவடி பாதார வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, பீழைவேல் முருகா, சண்முகா, வள்ளி தேவியானி மணவாளா, கார்த்திகேய குமாரே சண்முக கந்தன் திருவடி போற்றி. வேல் வேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா அரோகரா.
கந்தசஷ்டி மூன்றாம் நாள் சூரண சம்ஹாரம் பண்றதுக்காக தேவர்கள் அனைவரும் சேர்ந்து முருகனிடம் விண்ணப்பம் தெரிவித்தனால் சுவாமியிடம் அம்பாள் சிவன் பார்வதி அம்பாளுக்கு அம்பாள் ரெண்டு பேரும் முருகனுக்கு வந்து சூரண சம்ஹாரம் பண்றதுக்காக அதனுடைய வரலாறை தெரிவித்தனால் அசுரர்களை சீக்கிரமாக வதம் பண்ணுன்னு சொல்லி தேவர்கள் அனைவரும் சேர்ந்து சுவாமியிடம் முருகப்பெருமானிடம் விண்ணப்பித்தனால் இன்று அம்பாளும் பார்வதியும் சிவன் பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்து நவ வீரர்களை இன்னைக்கு தான் உருவாக்குறாங்க. முருகப்பெருமானுக்கு படைத்தலைவராக வீரபாகுவையும் நவ வீரர்களை உருவாக்கிய நாள் இன்று கந்தசஷ்டி மூணாம் நாள். அனைத்து பக்தர்களும் விரத பக்தர்கள் அனைவரும் தங்கள் வேண்டிய காரியங்கள் சீக்கிரமாக நிறைவேறணும் சுவாமி நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு தீபாரணை பார்த்துட்டு தீபதி பிரசாதம் வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா
தினப்படி பிரசாதத்துக்கெல்லாம் தாராளமாக உபயோகம் வழங்கலாம். பிரசாதங்களுக்கெல்லாம் தாராளமாக உபயோகம் வழங்கலாம் பக்தர்கள். வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, மராஜனுக்கு, தென்கோட்டு வேலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா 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 அரோகரா. அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. அரோகரா அரோகரா. திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா.
அப்படியே எல்லாரும் வெளியில வந்துருங்க. உள்ள வந்துட்டா.